ஆன்மீகத்துக்கும் நம்மளுடைய இந்த டேரட் கார்டுக்கும் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்கு?
ம். மதம்னு ஒரு கோடு போட்டுக்கிட்டோம், அவ்வளோதானே. எல்லாமே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான். கண்டிப்பாக இந்த கார்டு இப்போ நம்ம மேடம் தெரியும், இப்போ நம்ம கார்டு முன்னாடி ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறோம். அந்த கார்டை நம்ம எடுக்கும்போது, இப்போ நம்ம கைப்பட எடுத்து அந்த கார்டு எடுக்கும்போது, இந்த கை எப்படி போய் ஒரு கார்டை செலக்ட் பண்ணுது அப்படின்னா,
எல்லாமே எல்லா ஃபீல்டுலேயும் எல்லாரும் எல்லாம் கற்றுக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
இப்போ அவருக்கு சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயம் எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்தது.
ம்.
ஆமாம்ல, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்குல்ல, நம்மளே மறந்துட்டோம் பாரு. இப்படி அந்த ஸ்பார்க் தான்
ம்.
3 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, 6 மாதம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அனுமதி எப்போ கிடைக்குதோ அப்போதான் அவங்களுக்கு பார்க்கணும். அது ஒரு உத்தரவு கிடைச்சாதான் நம்ம பார்க்கணும்.
ம்.
உடனே உடனே ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ரெடிக்ஷன் தப்பானதாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
வந்தவருக்கு இதுதாங்கிறத அந்த எழுத்துக்களோட அரேஞ்ச்மெண்ட் அப்படி எனக்கு காட்டுதுங்கிறாரு. அது இன்ட்யூஷன் தான், அப்படி தான் இருக்கும். அதே தான் டேரோ.
ஸ்ரீ மகாஸ் இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். சாரா மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சிஸ்டர்.
சார் வணக்கம்.
வணக்கம்மா.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கொஞ்சம் பதட்டமாவும் இருக்கு. ரெண்டு லெஜண்டையும் வச்சு இன்னைக்கு நான் வந்து இன்டர்வியூ எடுக்க போறேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாரா மேம் எங்களோட ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. சாரா மேம் வந்துட்டு கண்ட்ரி கண்ட்ரியா போயிட்டு ஒரு ஒரு நாடுகள்லயே கத்துக்கிட்ட வித்தையை எடுத்துட்டு வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கத்தும் கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்படின்றப்போ இது என்னங்க கிளி ஜோசியம் மாதிரி தாங்க அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்? அந்த ஒரு இது உங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைப்பீங்களா, இல்ல இது ஒரு பெரிய சப்ஜெக்ட் உங்களுக்கு புரிய வைக்க முடியாதுன்னு சிரிச்சுட்டே வந்துருவீங்களா மேம்? அதை எப்படி கடந்து வருவீங்க மேம்?
இல்லை, என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக யாரும் வந்து கிளி ஜோசியம் மாதிரி தானே கேட்க மாட்டாங்க. கேட்டால் புரிய வைப்பேன் நான். பட் வீடியோஸில் இதெல்லாம் கமெண்ட்ஸில் அப்படி போட்டிருப்பாங்க. ஓகே, அவங்களோட புரிதல் அவ்வளோதான். இப்போ வந்து கிளி ஜோசியமே கூட அவங்க ஒரு புக்லெட், அவங்க உருவாக்குற கார்ட்ஸ்க்கு ஒரு புக்லெட் இருக்கும்.
அவ்வளவுதான். ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அவங்க ரெஃபர் பண்ணி கூட சொல்லுவாங்க இன்டெப்த்தாக போகும்போது.
ம்.
அதே தான் இதுவும் ஒரு படிப்பு சார்ந்தது தான்.
ம்.
இப்போ வந்து நம்ம எப்படி சைக்காட்ரிஸ்ட்டுக்கு படிக்கிறோம், சைக்காலஜிக்கு படிக்கிறோம், அந்த மாதிரி இது ஒரு படிப்பு சார்ந்தது தான் astrology மாதிரியே.
ம்.
ஸோ இதில் என்னன்னா இன்னும் இன்டெப்த்தாக டீப்பர் லெவலில் போகலாம். நம்ம வந்து ஒரு வேதிக் astrology கிட்ட பகிர முடியாமல் ஷேர் பண்ண முடியாத சில விஷயங்களை இந்த சைக்கிக் ரீடர்ஸ் கிட்ட சில பேர் ஷேர் பண்ணுவாங்க. அது என்ன, ஒரு நல்ல சைக்கிக் ரீடராக இருக்காங்கன்னா நீங்கள் போய் உட்காந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களே அறியாமல் உங்களோட பர்சனலாக அவங்ககிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிப்பீங்க.
ம்.
இது வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட நீங்கள் astrology, வேதிக் astrology கிட்ட உங்களால் ஷேர் பண்ண முடியாது. பட் இந்த சைக்கிக் ரீடர்கிட்ட உங்களால் ஷேர் பண்ண முடியும். ஏன்னா அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுற விதம் அப்படி, ப்ராக்டிஸ் பண்ணுற விஷயங்கள் அந்த மாதிரி. ஸோ இதில் அப்போ நிறைய வேரியேஷன் இருக்குது. இப்போ அதை வந்து கிளி ஜோதிடர்கிட்ட நம்ம போய் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. வீட்டில் நடக்கக்கூடிய பர்சனல் இஷ்யூஸ், ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் அதை சொல்ல முடியாது. ஓரளவுக்கு ஜென்ரலாக நம்ம கேட்க முடியும். ஸோ இதுக்கும் அதுக்கும் அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. இப்போ சாரே டேரோ கிளாஸஸ் எடுக்கிறாரு. ஸோ அப்போ டேரோ ரீடிங் அவருக்கு நிறைய நாலேஜ் இருக்குது. அவர் நிறைய அதை பற்றி ரிசர்ச் பண்ணியிருக்காரு. அதனால தான் அவரு இப்போ வேற ஒரு விதமான ஃபீல்டில் வெளி உலகத்துக்கு தெரிஞ்சாலும், பட் அவரை நோக்கி வரக்கூடிய கிளைண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, வந்து உட்கார்ந்த உடனே பர்சனல் லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் ஒப்பிச்சிருவாங்க. அவர் கேட்காமலே ஒப்பிப்பாங்க. இது எல்லாமே அவங்களுக்குள்ள அந்த தன்மை இருக்கும். ஒன்ஸ் டேரோ ரீடிங் எடுத்துட்டாலே அந்த தன்மை இருக்கும். இது அப்போ எப்படி கிளி ஜோசியமும் இது ஒத்து போகும்? கண்டிப்பா நிறைய டிஃப்ரென்ஸ் இதுல இருக்கு.
ஓகே, நீங்க சொல்ற பாயிண்ட்டை வந்து நான் வந்து ஒரு 100% வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நான் வந்து சார் எப்படி பாக்குறேன் அப்படின்னா உங்களை இப்படி பாக்குறேன், ரெண்டு பேரும் இப்படி இன்க்ரீஸ் ஆயிட்டே போயிட்டு இருக்கீங்க. அந்த அளவுக்கு உங்க மேல இருக்கிற ஒரு நல்ல ஒரு வைப் வந்து எனக்கு ஏறிட்டே இருக்கு. ஏன்னா வந்து சாரா மேம் வந்து எனக்கு ரொம்ப வருஷமா எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து இவ்வளவு எக்ஸைட் ஆகி எனக்கு பேசினதே கிடையாது. சாரோட வீடியோ பார்த்துட்டு டேரட் கார்டு பத்தி நான் நிறைய பேர் வீடியோஸ் போடுறத பார்த்திருக்கேன். சார் ரொம்ப கரெக்டா பேசுறாங்க, ரொம்ப நாலேஜபிளா இருக்கிறாங்க அப்படின்றது வந்து அந்த அவங்க பேசுற விதத்திலே தெரியுது அப்படின்றத நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா,
ஸோ நான் கூட சார் கிட்ட சொல்லியிருந்தேன், நீ எதை சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சார் அது எடுத்துக்கவே இல்லை. பட் வந்து ஒரு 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 சேம் ஃபீல்டில் இருக்கிறவங்க இன்னொரு ஃபீல்டில் இருக்கிறவங்களை அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு அப்ரிஷியேட் பண்றவங்களுக்கு நாலேஜ் இருந்திருக்கணும். ஏன்னா அவங்க கத்துக்கிட்ட நாலேஜ் அவங்களுக்கு இருக்கிற நாலேஜ்னு ஒருத்தர் சொல்றாரே, அந்த எக்ஸைட்மெண்ட்ல நீங்க பேசுனதை நான் பார்த்தேன் மேம்.
எல்லாமே எல்லா ஃபீல்டுலயும் எல்லாரும் எல்லாம் கத்துக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. கல்லாதது உலகளவு இருக்கு.
உலகளவு.
எனக்கு தெரியாத விஷயங்கள் சாருக்கு தெரியும். இதே டேரோ ரீடிங் ஃபீல்டுலேயே அவருக்கு தெரியாதது எனக்கு தெரியலாம் மேபி.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கு. அப்போ அவருக்கு சொன்ன விஷயங்கள் நிறைய விஷயம் எனக்கு வந்து எனக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்தது.
ம்.
ஆமாம்ல, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் இருக்குல்ல, நம்மளே மறந்துட்டோம் பாரு. இப்படி அந்த ஸ்பார்க் தான் ஓகே ஒரு கான்வர்சேஷன் வந்து இவரோட நம்ம உருவாக்கணும், இது இன்னும் மக்களுக்கு நிறைய தெரியப்படுத்தணும்.
ம்.
ஏன்னா அது ரிலேட்டடாக அதை பற்றி பேசுகிறவங்க கிட்ட தான் நம்ம உட்காந்து பேச முடியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்னன்னே தெரியாத உட்காந்து அவங்க கிட்ட நம்ம பேசி மக்களுக்கு புரிய வைக்க முடியாது. ஸோ இது ஒரு நல்ல அப்போ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை நம்ம யூஸ் பண்ணலாம்.
ம்.
இதுதான் ஆப்வியஸ்லி நான் ஹானஸ்ட்டாக சொல்கிறேன். நான் உங்ககிட்ட அதனால தான் அப்ரோச் பண்ணேன். ஏன்னா அவருடைய அந்த ஒரு புரிதல் நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
டாரோ ரீடிங்கையே ரொம்ப தப்பாக பேசுகிற ஆளுங்களும் இருக்காங்க, வீடியோவும் பண்ணியிருக்காங்க, அதுவும் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
தெரியலன்னா தப்பாக பேசாமல் கூட போயிடலாம். பட் அவங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். தெரியாதது நிறைய விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. தனக்கு தெரியலன்றதுனால அது இல்லைன்னு ஆயிடாது.
கண்டிப்பா மேம்.
இவர் பேசின விஷயம் அந்த புரிதல் அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. வேற வேற ஃபீல்டு இருந்தாலும் பட் இதை பற்றி அவர் ஒரு சில விஷயத்த சொல்லும் போது ஓகே இவர் தான் சரியான ஆள் நம்ம உட்காந்து பேசுறதுக்கு அப்படின்றத அப்ரோச் பண்ணேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. எங்க பார்த்துட்டு இருக்க எல்லா வியூவர்ஸ்க்கும் தெரியும், ஒவ்வொரு பதிவுகளையுமே வந்து இன்னைக்கு கரண்ட்ல என்ன ட்ரெண்ட் இருக்கு, அந்த ட்ரெண்டுக்கு ஏத்த மாதிரி பேசுவாங்க அப்படின்னு நாங்க எந்த பதிவுமே பேசுனது இல்ல. ராசி பலன்களையோ அது எதையுமே எடுத்து பேசுனது இல்ல.
ரொம்ப இயல்பா நேச்சரா இருக்கும்.
மக்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பேசியிருக்கோம். ஸோ அதனால சரி, இந்த ஒரு கேள்வியும் கண்டிப்பா சாரா மேம் இருக்கும்போது கேட்டாங்க. ஆன்மீகத்துக்கும் நம்மளுடைய இந்த டேரட் கார்டுக்கும் என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி இருக்கு?
ம்.
ஏன்னா வந்து பார்க்குற மக்களுக்கெல்லாம் வந்து அது வந்து கிறிஸ்டியானிட்டி சம்பந்தமான புகைப்படங்கள் தான் இருக்கு, அதனால அதுக்கும் நமக்கும் பெருசா கனெக்ட் இருக்காதுப்பா, நம்ம கும்பிடுற சாமி போய் அங்க எப்படி தேடுறது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு சார்.
ம்.
உண்மையிலேயே நம்மளுடைய ஆன்மீகத்துக்கும் இதுக்கும் கனெக்ட் இருக்கா சார்?
எல்லாமே ஆன்மீகம் தானே.
கண்டிப்பா சார்.
நம்ம ஒரு கோடு போட்டுக்கிட்டோம், மதம்னு ஒரு கோடு போட்டுக்கிட்டோம், அவ்வளோதானே.
ஆ.
எல்லாமே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான். கண்டிப்பாக இந்த கார்டு இப்போ நம்ம மேடம் தெரியும், இப்போ நம்ம கார்டு முன்னாடி ஸ்ப்ரெட் பண்ணி வைக்கிறோம். அந்த கார்டை நம்ம எடுக்கும்போது, இப்போ நம்ம கைப்பட எடுத்து அந்த கார்டு எடுக்கும்போது, இந்த கை எப்படி போய் ஒரு கார்டை செலக்ட் பண்ணுது அப்படின்னா, நம்ம கர்மா என்ன அலோன்ஸ் நம்ம கொடுக்குதோ, எவ்வளோ தூரம் அளவு பண்ணுதோ அந்த விஷயத்தை தான் எடுக்குமே தவிர மாற்றி எடுக்கவே எடுக்காது.
ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து அடுத்து ரொம்ப பாசிட்டிவாக நடக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒரு கோப்பை கார்டு வரலாம், ஒரு காயின்ஸ் கார்டு வரலாம், நாணயம் இருக்கிற மாதிரி வரலாம். அவருக்கு நிச்சயமாக பாசிட்டிவ் தான் நடக்க போகுது, மாற்றி நடக்கவே நடக்காது.
ம்.
அவரோட ஆறா அதை என்டர்டெயின் பண்ணும், அப்படி தான் கொண்டு வந்து கொடுக்கும். இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது. இல்லை, ஒரு கிளைண்ட் ஒருத்தங்க வர்றாங்க, அவருக்கு டேட் ஆஃப் பர்த்தே இல்லை. அப்படி ஒரு ஆசாமி வர்றாரு, வந்து எனக்கு டேட் ஆஃப் பர்த் எடுக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. சரி, எனக்கு வருஷம் மட்டும் ஞாபகம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு. மற்றபடி அந்த காலத்தில் எழுதி வைக்கல அவங்க வீட்டில். சரி, நான் என்ன சொல்கிறேன், ஒரு எம்டியாக ஒரு சார்ட்டை கையில் வரைஞ்சி கொடுத்துட்டு ஜாதக கட்டத்தில் இதில் உங்களுக்கு என்ன விருப்பமோ அந்த கிரகங்களை அதில் ஃபில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ அவர் கையை ஆட்டோமேட்டிக்காக, நான் அவருக்கு கேட்டுட்டார், ஒரு கட்டத்துக்குள்ளே 2-3 கிரகங்கள்லாம் போடலாம், உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ போடுங்க. நான் ஒரு பிரசனம் போட்டு நான் ஒரு ரிசல்ட் எழுதி வச்சுக்கிட்டேன். இவர் இந்த ராசி இந்த நட்சத்திரமாக தான் இருக்கணும், இந்த டேட் இந்த டைமாக தான் இருக்கணும், பிரசனம் பார்த்து எடுத்து வச்சுட்டேன்.
ம்.
அவர் கைப்பட ஒரு அந்த சார்ட்டை வரைஞ்சார் இல்லையா, அந்த கிரகங்கள்லாம் எழுதினார் இல்லையா, எடுத்து ஒப்பிட்டு பார்த்தா அப்படியே எக்ஸாக்டாக இருந்தது.
அதே ஜாதகம்.
என்னடானா, என்ன விஷயம்னா, அவரோட கர்மா என்னவோ அவர் கை வழியாக அதை டெலிவரி பண்ணிடும். அதே தான் டேரட் ரீடிங்லேயும்.
ம்.
இப்போ டேரட் கார்டு நம்ம செலக்ட் பண்ணுறோன்னா நமக்கு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம கர்மா நம்ம கை வழியாக அதை உணர்த்திடும்.
ம்.
ஸோ இது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அப்போ இது எல்லாமே ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் தானே. சரி, அந்த இடத்துல நிறைய கிறிஸ்டியானிட்டி சிம்பிள்ஸ் நிறைய அதில் இருக்கும்.
ஆமா. இருக்கு.
எஸ், அப்படின்னா இப்போ நம்ம அந்த கார்டை எடுத்து பார்க்கும்போது, இப்போ நான் இங்கே உட்காந்து பார்க்குறேன், நம்ம நாட்டில் இருக்க மக்களுக்கு பார்க்குறோம் அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் எனர்ஜின்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம எந்த தெய்வத்தை நம்புகிறோமோ அந்த தெய்வத்தோட அனுகூலம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? அங்கே இருக்கும் போது அவங்க வந்து அங்கே அவங்க என்ன தெய்வத்தை அவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்களோ அவரோட இதில் என்ன உண்மையிலேயே என்ன இருக்குது, அதில் ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி உங்களுக்கு நல்லா இருக்குது, தெய்வத்தோட அனுகூலம் நல்லா இருக்குது, நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் அந்த பிளெஸ்ஸிங் இருக்குது.
ஆமா. ம்.
இன்னும் சில கார்ட்ஸ்லலாம் பார்த்தோம் அப்படின்னா சில ராசியோட சிம்பிளே அதில் இருக்கும்.
ம்.
ஒரு சிங்கம் உட்காந்துருக்கும் அப்படின்னா என்ன, அங்கே ஒரு சிம்ம ராசி உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கு. இந்த மாதிரி நிறைய நம்ம டெவலப்மெண்டல் ஸ்டடீஸ் இதில் கொண்டுட்டு போகலாம். இது எங்கேயும் நிறுத்த போகிறது இல்லை. இது ஒரு திருக்குறள் மாதிரி நம்ம நிறைய அதுக்கு விரிவுரை எழுதலாம். ஸோ இதில் நம்ம அனுபவமும் சேர்ந்து தான் இதில் வரப்போகுது. அப்படி நான் நிறைய என்னோடய அனுபவத்தில் எனக்கு இந்த டேரட் கார்ட்ஸ் வந்து எனக்கு அறிமுகமாகி கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆகுது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமாக அதை நான் டெவலப் பண்ணி கொண்டுட்டு வந்தால் தான் என்னோடய செல்ஃப் ஸ்டடி இதில் நிறைய இருக்குது.
ம்.
அனுபவமும் கிளைண்ட்டோட அனுபவமும் அதை சேர்த்து சேர்த்து இப்போ ஏற்கனவே நம்ம பிரசனமும் பார்க்குறதுனால நான் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, பிரசனம் பார்த்துருவேன். நான் பார்த்த பிரசனம் இவங்களுக்கு வந்தவங்களுக்கு கார்டு என்ன சொல்லுதுங்கிறதையும் நான் ஒரு தடவை செல்ஃபாக செக் பண்ணிக்கிருவேன். அப்படியே ஆப்டாக ரெண்டும் ஒரே மாதிரி ஒரு ரிசல்ட்டு. இது என்ன, நான் இதில் இருந்து என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, எல்லா ஸ்பிரிச்சுவல் கிராஃப்ட்டும் ஒரு மைய புள்ளியில் வந்து உட்காரும்.
ஒரு கோட்ல தான் டிராவல் பண்ணுது.
ஒரு மைய புள்ளியில் வந்து சேரும் கரெக்டாக.
ம்.
நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் அப்படி தான் வரும், பிரசன்னம் பார்த்தாலும் அப்படி தான் வரும், பக்கத்தில் டேரக்ட் பார்த்துக்கிட்டாலும் அப்படி தான் வரும்.
ம்.
பஞ்சபட்சியும் அதான் சொல்லுவோம், நீங்கள் எதை பார்த்துக்கிட்டாலும் அது ஒரு மையப்புள்ளியில் வந்து உட்காரும்.
ம்.
ஸோ இதை நான் ரொம்ப டீப்பாக நம்ப ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஓகே, அப்போ நம்ம எப்படி பார்த்தாலும் இதில் சில பேர் இப்படியெல்லாம் கேட்பாங்க, சார் நீங்கள் அதை தான் பார்த்தீங்க இதை பார்க்கலையே அப்படின்வாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் வரும். நம்ம கர்மா என்ன அலோவ் பண்ணுதோ அதைத்தான் அந்த நம்ம பார்க்குற ஸ்பிரிச்சுவல் கிராஃப்ட் அதை அலோவ் பண்ண போகுது.
ம்.
ஸோ எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று கனெக்டட் தான். இது புரிய ஆரம்பிக்கும் போது நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். மேம், இப்போ வந்து நான் இதுக்கு முன்னாடி வேற சேனல்கள்ல உங்களை வந்து இன்டர்வியூ எடுக்கும் பொழுது முருகனை பிரதானமா வச்சு நீங்க சில பலன்கள்லாம் வந்து சொல்லி பார்த்துருக்கோம். ஆனா நீங்க வந்து என்னுடைய பார்வையில சிவனோட குழந்தையா தான் நான் உங்களை பாக்குறேன் எப்பவுமே வந்துட்டு. அப்படி இருக்கும் பொழுது அந்த சிவனுடைய அனுமதி இருந்தாதான் நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க அப்படின்றப்போ, ஒருத்தவங்க உங்ககிட்ட கார்டு பார்க்க வராங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த அனுமதி இருந்தாதான் அவங்களுக்கு கார்டு பார்ப்பீங்களா?
ஆமா, கண்டிப்பா.
ம்.
3 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, 6 மாசம் ஆனாலும் பரவாயில்ல, அந்த அனுமதி எப்போ கிடைக்குதோ அப்பதான் அவங்களுக்கு பார்க்கணும். அது ஒரு உத்தரவு கிடைச்சாதான் நம்ம பார்க்கணும்.
ம். இப்ப நம்ம எந்த டைம்ல வேணா பார்க்க முடியாது, அந்த உத்தரவு கிடைச்சாதான்.
எந்த டைம்லலாம் பார்க்கவே கூடாது, பார்க்கவே கூடாது, நம்மளால பார்க்கவும் முடியாது.
ம்.
அப்படி நான் ஒரு 2-3 தடவை போய் உட்காருவேன். அவங்க ரொம்ப அர்ஜென்ட் பண்றாங்க அப்படின்னு உட்காரும் போது ஏதாவது ஒண்ணு அங்க வந்து டிஸ்ட்ராக்ட் ஆயிட்டு பார்க்கவே முடியாத அளவுக்கு ஆகிடும், பார்க்கவே முடியாது.
ம்.
ஆனா அவங்களுக்குன்னு ஒரு நேரம் வரும்போது 1 ஹவர் செஷன் எடுக்கிறாங்கன்னா 2 ஹவர்ஸ் கூட அவங்களுக்கு பேசுவேன். அது எப்படி பேசுறான்னு எனக்கே தெரியாது, அவங்களும் உட்காந்து கேட்பாங்க. ஸோ அது வந்து அந்த அனுமதி கிடைக்கணும்.
ம்.
இது இந்த ஸ்பிரிச்சுவல்னு நீங்க கேட்டீங்க இல்லையா, ஆன்மீகம் அவ்வளவுதான்.
ம்.
அது மதத்தை விட்டுருங்க, ஆன்மீகம், ஆன்மாவை அறியறது தான் ஆன்மீகம்.
ஆன்மீகம்.
ஸோ அந்த ஆன்மாவை, அந்த ஆன்மா எதோட கனெக்ட் ஆயிருக்கு? பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆயிருக்கு, ஐம்பூதத்தோட கனெக்ட் ஆயிருக்கு. அந்த விஷயங்கள் ஐம்பூத தத்துவமும் இந்த டேரோ கார்ட்ஸ்ல இருக்கு.
ம். ஓகே.
அதனால ஸ்பிரிச்சுவல் டேரோ கார்ட்ஸ் எப்பவுமே அது ஒன்று தான், ஒரே கனெக்டிவிட்டி தான்.
ம்.
ஸோ அது ஒரு சமிக்கை நம்மளுக்கு ஏற்பட்டால் மட்டும்தான் ப்ரெடிக்ஷன் சொல்லணும். உடனே உடனே ப்ரெடிக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ப்ரெடிக்ஷன் தப்பானதாக இருக்க வாய்ப்பு இருக்கு.
உத்தரவு வந்தா மட்டும்தான் அந்த ப்ரெடிக்ஷன் சரியானதா இருக்கும்.
பிரபஞ்சம் நம்மளுக்கு வழிவிடும், இவங்களுக்கு இந்த நேரத்துல பாருன்னு.
கண்டிப்பா.
சில பேர்லாம் அப்பவே கேட்டு அப்பவே எடுப்பாங்க, எப்படிதான் எடுப்பாங்கன்னு தெரியாது.
ம். ம்.
எடுத்துட்டு நான் மறந்துடுவேன் நான் என்ன சொன்னேன்னு. ஒரு 2 மாசம் கழிச்சோ 10 நாள் கழிச்சோ அவங்க எனக்கு கால் பண்ணியும் மெசேஜ் பண்ணியும் ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. நீங்க சொன்னீங்க மேம், நான் இதை ஃபாலோ பண்ணேன், நடந்துருச்சு, நல்லா இருக்கேன், அவ்வளோதான்.
ம்.
நம்மளுக்கு அது போதும். அதுக்கு தான் நம்ம அவ்வளோ நேரம் உட்கார்ந்து உயிர் கொடுத்து பண்றோம்.
கண்டிப்பா.
அது அந்த ரிசல்ட் தான் நம்மளுக்கு வேணும். அப்போ அந்த ரிசல்ட் வேணும்னா அந்த சமிக்கை நம்மளுக்கு இருந்தால் மட்டும்தான், அனுமதி கொடுத்தாதான் நம்ம பண்ண முடியும். இப்போ எப்படி சிவன் கோவிலுக்கு வந்து எந்த கோவிலுக்கு வேணாலும் போகலாம், சில கோவிலுக்கு உத்தரவு இருந்தால் தான் போக முடியும்.
ம்.
ஆனால் சிவன் ஆலயம் எல்லாமே உத்தரவு இருந்தால் தான் போக முடியும்.
அது அனுமதி தான்.
நீ வா குழந்தை, நான் அவரை நம்மளை இங்கே கூப்பிடணும், அப்பதான் போக முடியும்.
அது அனுமதி இருந்தாதான்.
நம்ம பிளான் பண்ணாலும் கோடி கோடியாக வச்சுட்டு பிளான் பண்ணாலும் முடியாது. சிவன் ஆலயம் கட்டுறதும் அதே ப்ராசஸ் தான். எல்லா மல்டி மில்லியனர்ஸும் வந்து சிவன் ஆலயம் கட்டிட்டாங்களா?
இல்லையே, ஆரம்பிச்சு அடுத்தடுத்த தலைமுறைக்கெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கு.
கிடையாது, முடியாது. அவர் அனுமதி கொடுக்கணும். இந்த தலைமுறை தொடங்கி இந்த தலைமுறை முடிக்கணுன்ற அனுமதி கொடுக்கணும்.
ம்.
இந்த தலைமுறையே முடிக்கலாம் அப்படின்ற அனுமதி கொடுக்கணும். எல்லாமே அவர் கொடுக்குற அனுமதியில தான் நடக்கும்.
உடம்பெல்லாம் சிலுக்குது மேம் ஏன்னா வந்து இந்த ஒரு விஷயத்த நான் வந்து நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்கேன். எனக்கு வந்து சார் கட்டியிருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போகும்போது முதல்ல செல்வியா போயிட்டு திரும்பி வரும்போது திருமதியா தான் வந்தேன். அந்த அளவுக்கு எனக்கு வந்து அந்த கோவிலுக்கும் எனக்கும் அவ்வளோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு. அந்த கோவில் கைலாச மலையில வந்து சிவனுடைய உத்தரவுனால கட்டப்பட்ட கோவில். ஸோ அந்த கோவிலை நீங்க கட்டினதுக்கும் டேரட் கார்டும் இந்த பிரசன்னம் எல்லாமே பார்த்துருப்பீங்க அஃப்கோர்ஸ். ஆனா அதுல வந்து டேரட் கார்டு பிரதானமா ஏதாவது பயன்படுத்தி அந்த கோவிலை பில்ட் பண்ற இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பிரயோகப்படுத்துனீங்களா சார்? ஏன்னா கோவிலை சுத்தி நிறைய விஷயங்கள் நான் பார்த்தேன், அதை நீங்க ஷேர் பண்ணா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் சார்.
நான் இப்போ சொன்ன மாதிரி பிரசனம் பார்க்கும்போது கண்டிப்பாக நான் டைரக்ட் ஒரு ரெஃபரன்ஸ் கண்டிப்பாக நான் பார்ப்பேன். அதுக்கு ஒரு தனி முக்கியத்துவம் கொடுத்து கண்டிப்பாக பார்ப்பேன்.
ம்.
ஏன்னா கண்டிப்பாக ரெண்டும் ஒன்றா தான் சொல்லுவாங்க, மாற்றியெல்லாம் வராது, வாய்ப்பே இல்லை. இப்போ நம்ம கோவில் கட்டும் போது நிறைய முறை நான் பிரசனங்கள் பார்த்தேன். சோழி பிரசனம் நிறைய பார்த்து பார்த்து தான் கோவில் கட்டணும். ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ஸ்டேஜ் கடந்து போக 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 பிரசனம் பார்த்து உத்தரவு கேட்டு கேட்டு தான் கோவில் கட்டணும்.
ம்.
சில நேரம்லாம் ஒரு ஸ்ட்ரக்சரை கட்டிடுவோம், இந்த ஸ்ட்ரக்சர் வேண்டான்னு வரும், திருப்பி அதை எடுத்துகிட்டு திருப்பி வேறு ஒரு ஸ்ட்ரக்சர் கட்டுவோம். அந்த மாதிரி இப்படியெல்லாம் தான் கோவில் கட்டி முடித்தோம். அப்போ எனக்கு நிறைய முறை வந்து எனக்கு பெரிய ஒரு கைடன்ஸாக இருந்தது. டேரோவும் ஒரு பெரிய கைடன்ஸாக இருந்தது எனக்கு.
ம்.
ஸோ அப்படி நிறைய இடங்கள்ல ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி எனக்கு நல்லாவே அந்த இடத்துல வந்து சரியாக தான் இருக்குது, போயிட்டே இரு அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஏன்னா இது எப்படின்னா நமக்கு அந்த செல்ஃப் கைடன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, நமக்கு மேலேருந்து அந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி நமக்கு கைடன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா அது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். இது ஒரு உற்ற நண்பன் மாதிரி. மற்ற எல்லார நம்ம நம்புறதை விட இந்த மாதிரி ஒரு உற்ற நண்பன் கூடவே இருக்கிறது நமக்கு ஒரு பெரிய பலத்த ஆயுதம் கையில் இருக்கிறதா ஒரு அர்த்தம்.
கண்டிப்பா.
பெரிய ஒரு கான்ஃபிடென்ஸோடு நம்ம மூவ் பண்ணலாம். அப்படி தான் இந்த சிவன் கோயிலை கட்டி முடித்தோம் நம்ம. அதில் இருக்கிற சில வடிவங்கள்லாம் பார்த்தா எனக்கு இப்போது நான் இதை எப்படி சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம டேரோ ஒரு கார்டு எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் அதில் இருக்கக்கூடிய வடிவங்களை பார்க்குறது வேறு, என் கண்ணுக்கு அது வேறு ஒரு விதமாக தெரியும். இப்போ மேடம் சொன்ன மாதிரி நம்ம ஊரில் நாடி ஜோதிடம்னு ஒன்று இருக்குது இல்லையா? அதில் எனக்கு ஒரு ஏற்பட்ட அனுபவம் என்ன அப்படின்னா, அதில் சில நிறைய அந்த இது சம்மந்தமாக ரிசர்ச் நான் நிறைய பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் ஒரு நாடி ரீடர், அந்த நாடி படிக்கிறவங்க அதில் எனக்கு சில விஷயங்களை எனக்கு எடுத்து காட்டினாங்க.
ம்.
என்ன அப்படின்னா, இப்போ உட்காந்துருக்காங்க, இப்போ ஒரு நபர் வர்றார், வந்து அவருக்கு அந்த நாடியை எடுத்து படித்து காட்டுறாங்க. அவரோட பேர் வந்து பாலன் அப்படின்னு வச்சுக்கிருவோம்.
ம்.
அதில் பாலன்னே இருக்குது. என்கிட்ட பக்கத்தில் காட்டுறாரு, இங்கே பாருங்கள் அவர் பேர் பாலன் வந்திருக்கு பாருங்க அப்படிங்கிறாரு.
ஆ.
திருப்பி அந்த ஓலைச்சுவடியை எடுத்து வச்சுட்டார். கொஞ்ச நேரம் கழித்து வேற ஒருத்தர் சுப்பிரமணியன் ஒருத்தர் வராருன்னு வச்சுக்கிருவோம். ஒரு ஈவினிங்காக சுப்பிரமணியன் வேற ஒருத்தர் வராரு அப்படின்னா திருப்பி அதே ஓலைச்சுவடியை எடுத்து காட்டுறாரு. அந்த இடத்துல சுப்பிரமணியன் இருக்குது.
அந்த ஓலைச்சுவடி பாலன் இருந்த அதே ஓலைச்சுவடி மாறி ஆட்டோமேட்டிக்கா மாறி.
அதுலேயே அவர் சொல்கிறாரு, இங்கே பாருங்க காலையில் நம்ம பார்த்தோம்ல அப்படின்றாரு. ஈவினிங் பாருங்க இது இப்படி இருக்குது அப்படிங்கிறது.
அது எப்படி சார்?
நான் கண்ணை வேற கசக்கிட்டு வேற பார்க்குறேன், இதை நம்ம தப்பாக பார்க்குறோமா? அது உண்மை.
ம்.
என்னன்னா இங்கே பாருங்கள், இன்னைக்கு உலக மக்கள் தொகை கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி பேர் இருக்கோம் நம்ம.
ம்.
இந்த 800 கோடி பேருக்கும் சேர்த்து சித்தர்கள் வந்து அப்படி ஒரு ஓலைச்சுவடியை ரெடி பண்ணியிருக்கணும்னா
10 ஊரு சேர்த்த மாதிரி இருக்கணும்.
இதில் பாதி மேலே காணும் வேறு இதில். ஸோ பராமரித்து நம்ம கொண்டு வந்ததில், அதாவது செல்லு அரிச்சு போய் இதிலெல்லாம் நிறைய காணாமல் போனதில் மிச்சம் இருக்கிறதில் வச்சு தான் இப்போது அதை திருப்பி டெவலப் பண்ணி திருப்பி அதை படிமம் எடுத்து இன்றைக்கி ஓலைச்சுவடிகள் வைத்தீஸ்வரன் கோயிலே நிறைய எல்லாம் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஆனால் இது எனக்கு ரொம்ப எனக்கு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு ஈவெண்ட்டு அவர் காட்டும் போது. அப்புறம் நான் அவர்கிட்டயே கேட்டது, இது எப்படி சாத்தியம்? ஆனால் நிச்சயம் அது கண்ணுக்கு நல்லாவே தெரியுது, நமக்கு எழுத்து தெளிவாக காட்டுது.
ம்.
அவர் சொல்கிறாரு, வந்தவர் என்னவோ அவரோட ஆறா என்னவோ அவருக்கு தான் பலன் சொல்ல போகுது. 800 கோடி பேருக்கும் ஓலைச்சுவடி ரெடி பண்ணணும்னா அது வாய்ப்பே கிடையாது, அது சாத்தியமே இல்லை. வந்தவருக்கு இதுதாங்கிறத அந்த எழுத்துக்களோட அரேஞ்ச்மெண்ட் அப்படி எனக்கு காட்டுதுங்கிறாரு. அது இன்ட்யூஷன் தான், அப்படி தான் இருக்கும்.
ஆ.
அதே தான் டேரோ. யார் வந்திருக்காங்களோ அவங்களோட தேவை என்னவோ ஆத்மார்த்தமாக அவங்க வரும்போது, எனக்கு ஒரு கேள்வி இருக்குது, அந்த கேள்விக்கு எனக்கு பதில் வரணும், நான் ஒரு ரிசல்ட்டை தேடி வந்திருக்கேன், எனக்கு அடுத்தடுத்து ஒரு முன்னேற்றம் வேணும், இந்த ப்ராப்ளமில் மாட்டிகிட்டு இருக்கேன், எனக்கு ரிசல்ட் வேணும்னு ஆத்மார்த்தமாக வராங்கல்ல, அவங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒரு கார்டு வரும்.
ம்.
அது வந்து நம்ம ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி தான் அதை எடுத்து டீகோட் பண்ணி சொல்ல போகுது. இப்படி தான் இருக்குது, பயப்படாதீங்க, இப்படி இருங்கன்னு தைரியம் கொடுக்குறதுக்கு தான் அந்த இடத்துல ஒரு ஜோதிடர் தேவை. ஸோ இது எனக்கு நிறைய இந்த மாதிரி இன்சிடென்ட்ஸ் நிறைய நடந்திருக்கு நம்ம கோயில் சார்ந்துமே.